கர்த்தரும், சரியா, கர்த்தர், இதை குறித்து நம்ம பிறகு இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். எல்லாவற்றுக்கும் எஜமான், இஸ்ரவேலரின் இஸ்ரவேலின் பரிசுத்தர். இப்ப பரிசுத்தர் அப்படின்னா, பரிசுத்தம்ங்கிற சொல் எபிரேய மொழியில காடோஷ், கிரீக்ல ஹகியோஸ். பரலோகத்துல எப்ப பார்த்தாலும் அவரை பார்த்து காடோஷ் காடோஷ் காடோஷ்னு எல்லாரும் சொல்றாங்க. நாங்க பரலோகத்துல இருக்கிறவங்க, தேவ தூதர்கள், அந்த இருபத்தி நாலு மூப்பர்கள் எல்லாருமே, ஆஹ் அந்த இருபத்தி நாலு மூப்பர்களும் தேவ தூதர்கள் தான். தேவ தூதர்களையும் தேவனையும் தவிர பரலோகத்துல வேற யாருமே கிடையாது. அவ்வப்போது ஏஞ்சல் டிவி சாது செஞ்ச சென்ற போயிட்டு வருவாரு. மற்றபடி வேதத்தின்படி எந்த ஒரு மனிதனும் பரலோகத்துக்கு இதுவரை போனது கிடையாது. அவங்க பரதீசுக்கு தான் போயிருக்கிறாங்க. கடைசியில இயேசுவானவர் நம்ம எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கர்த்தருக்குள்ள மரிச்சனங்களையும் உயிரோடு எழுப்பிக்கிட்டு பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அப்ப பரலோகத்துல இருக்கிற தூதர்கள் எல்லாரும் ஆண்டவரை பார்த்து என்ன சொல்றாங்க? பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், காடோஷ் காடோஷ் காடோஷ்ன்னு சொல்றாங்க. பூமியில அவருக்கு என்ன பேர்னா சும்மா காடோஷ் அல்ல, எலோஹே இஸ்ராயல் காடோஷ், அதாவது இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய தேவன், இஸ்ரவேலின் பரிசுத்தர். அப்ப அவர் தன்னை எப்பவுமே இஸ்ரவேலின் தேவனாக அடையாளம் காட்டத்தான் விரும்புறார். புரியுதோ? இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த செய்திய தம்பி நானா பிரச்சனை இல்ல அங்க சவுண்ட் பிரச்சனையா? நான் தான் பிரச்சனையா? என்ன பின்னுக்கு போகணுமா? கொஞ்சம் பின்னுக்கு போகணுமா? ஃபீட்பேக் ஓகே, அதுதான் நான் நினைச்சேன். ஓகே, thank you. அப்போ ஏசாயா இதை எழுதுறா. ஏசாயா இதை எழுதும் போது கிறிஸ்துவுக்கு முன் எழுநூறுல எழுதுறான். கிறிஸ்துவுக்கு முன் எழுநூறுனா தாவீதுக்கு முன்னூறு வருஷத்துக்கு பிறகு. அப்போ ஏசாயாவுக்கு முதல் ஆபிரகாமோட காலத்திலிருந்து ஏசாயா வரைக்கும் இந்த ஆபிரகாமினுடைய சந்ததியை நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ குறைகளை நீங்க காணலாம். எத்தனை இஸ்ரவேலர்கள் பயங்கரமா தப்பு பண்ணாங்க, இஸ்ரவேல் பயங்கரமா பாவம் செஞ்சாங்க, இஸ்ரவேல் பயங்கரமா தேவனை கோபப்படுத்தினாங்க. ஓகேயா? இப்படி கோபப்படுத்தி கொண்டு வந்த அந்த இஸ்ரவேலர்களை ஆண்டவர் பல தடவை பல விதங்கள்ல தண்டிச்சார்.
அப்போ இப்ப நம்ம இஸ்ரவேல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ளுக்கு வந்த பிறகு பார்ப்போமே. அதுக்கு முந்தைய நாற்பது வருஷ காலம் வேணாம், எகிப்துல வாழ்ந்த நானூத்தி முப்பது வருஷ காலமும் வேணாம். ஆனா அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு வந்த பிறகு, யோசுவா மரிச்ச பிறகு தங்களுக்கு இஷ்டமானபடி வாழ ஆரம்பிச்சாங்க. அதனால ஆண்டவர் என்ன செய்கிறார்? எதிரிகளுக்கு இடம் கொடுக்கிறார். இவங்களை வந்து ஆக்கிரமிக்க, அடிமைப்படுத்த, கட்டுப்படுத்த, கொள்ளையடிக்க. அப்படி அடி வாங்கும் போது மனம் திரும்புவான். ஐயோ ஆண்டவரே, செஞ்ச பாவம் செய்யாத பாவம் எல்லாத்துக்கும் மன்னிங்க. நம்மள மாதிரிதான், நம்மளும் அப்படிதான் இல்லையா? நல்லா இருக்கும்போது அம்மா நீங்க அப்படி இல்லப்பா, நான் என்னைய சொல்றேன், எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது உம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாதான் ஐயோ நான் என்ன என்ன பாவங்களை செய்து விட்டு மறந்தேனோ, ஆஹ் ஏன்னா செய்த பாவம் செய்யாத பாவம் செய்து விட்டு மறந்த பாவம் செய்ய பிளான் பண்ணி கொண்டிருக்கும் பாவம் எல்லாவற்றையும் எனக்கு மன்னித்து இந்த பிரச்சனையை தீரும்னாதான். அப்புறம் பிரச்சனை பிரச்சனை தீர்ந்தன பிறகு திரும்ப வேதாளம் முருங்கை மரத்துல ஏறி. இஸ்ரவேலர்கள் அந்த மாதிரிதான், நானும் அவங்க மாதிரிதான், நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலன். உடனே அவங்க மனம் திரும்பணும்னா நம்ம ஆண்டவர் மனதுருகிடுவார். உடனே யாரையாவது ஒரு ஆளை எழுப்புவார். அந்த ஆளை கொண்டு எதிரிகளை முறியடிச்ச உடனே அப்புறம் அந்த ஆளை தூக்கி தலை மேல வச்சுக்கிடுவாங்க. ஓ, இவர் தான் எங்களுடைய நியாயாதிபதி. இந்த மாதிரி நியாயாதிபதிகள் காலத்துல ஆண்டவர் அவங்கள தண்டிச்சார். சவுல ஆண்டவர் ஏற்படுத்தினார் முதல் ராஜாவா. அப்புறம் சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாம போன உடனே கர்த்தருடைய ஆவிய ஆண்டவர் சவுலை விட்டு எடுத்துட்டார். அப்புறம் சவுலுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். தாவீது நல்ல மனுஷன் இருந்தாலும் கொஞ்சம் பொம்பளை வீக்னஸ் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் இல்ல, எப்ரோன்ல ஏழு வருஷம் ராஜாவா இருந்த போது ஆறு பொண்டாட்டி எடுத்தார். வருஷத்துக்கு ஒண்ணு கல்யாணம் கட்டினார். ஒரு வருஷம் இட்டவர். ஏழு வருஷத்துல ஏழு எடுத்திருந்தா பரிபூரணம், ஆறு எடுத்து ஒரு வருஷம் ஓய்ந்திருந்தார் மனைவி எடுக்காம. ஆனா சொல்றார் இல்லையா, நீ ஏழு வருடம் ஏழு நாள் வேலை செய்து ஒரு நாள் ஓய்ந்திருப்பாயா. நல்ல மனுஷன் அந்த தாவீது. செய்யற அசிங்கத்திலையும் ஒரு ஓய்வு வேற. அப்புறம் அவ்வளவு நடந்துட்டு கடைசியில யுத்தத்துக்கு போக வேண்டிய ஆள் யுத்தத்துக்கு போகாம வீட்டுல பகல் நேரம் படுத்திருந்து அப்புறம் அந்த உப்பரைகளை உலாவும் போது எங்கேயோ குளிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள பைனாக்குலர் கூட இல்லாம கண்டு இச்சித்து விளங்குறா. இப்ப பைனாக்குலர் இருந்தாலாவது பரவாயில்ல, தூரம் யாருமே அரண்மனை பக்கத்துல கிணறு வச்சு குளிச்சுட்டு இருப்பானா? ஆஹ் எவ்வளவு தூரத்துல இருந்துக்குமா இருக்கும் அங்க உரியாட வீடு, பத்சேபாட வீடு. இங்க இருந்து அங்க பார்த்து பாவத்துல விழுந்து அவ புருஷனை கொன்னு அவளை மனைவியாக்கி இப்படியெல்லாம் தவ பல தவறுகள் செய்தாரு. அதனால ஆண்டவர்கிட்ட அடியும் வாங்கினார். அதுக்கு பிறகு வந்தாரு சாலமோன். நியாயப்பிரமாணத்துல சொல்லி, இப்ப நியாயப்பிரமாணத்துக்கு முந்தி ஆபிரகாம் மனைவிமார் எடுத்தார், அப்படித்தானே? மறுமனைவி யாட்டி எடுத்தார். ஆண்டவர் திட்டல.
ஆஹ் ஈசாக்கு பாவம் யாரையும் அவரு வேற யாரையும் எடுக்கல, ஒரே பொண்டாட்டியோட வாழ்ந்து வாழ்ந்தார். யாக்கோபு ஆஹ் ராகேல், லேயாள், அப்புறம் அவங்கள வேலைக்காரிகள், இப்படி. இப்ப இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லைன்னா, அவங்களுடைய காலத்துல நியாயப்பிரமாணம் வந்திருக்கல, ஒருவனுக்கு ஒரு தீங்கிற சட்டம் இருக்கல, புரியுதா? ஆதியாகமத்துல ஆண்டவர் சொன்னார்தான், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மன மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இவன் நினைச்சிட்டான் எழுபது தடவை அதை செஞ்சாலும் எழுபது தடவையும் தகப்பனையும் தாயை விட்டு பிரிந்து அந்த நேரம் எடுக்கிற மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இதை எழுநூறு தடவை செஞ்சுட்டாரு நம்ம சாலமோன். அது பிள்ளை தானே. நியாயப்பிரமாணத்துக்கு முந்தைய அவங்க செஞ்சது பரவாயில்ல, இது நியாயப்பிரமாணத்துக்கெல்லாம் பிறகு சாலமோன் செஞ்சாரு. உடனே ஆண்டவருக்கு கோபம் வந்து தேசம் ரெண்டா பிரியும்னு சொன்னாங்க. வடக்கு ராஜ்யம் பத்து கோத்திரங்களை எடுத்துக்கிட்டு போயிருச்சு. அந்த பத்து கோத்திரங்கள் அடங்கிய அந்த வடக்கு ராஜ்யம் ஒரு நல்ல ராஜாவால கூட ஆளப்படலை. அந்த பத்தொன்பது ராஜாக்களும் கெட்டவங்க. அவங்களும் தேவனை விட்டு போனாங்க, அவங்க தேசத்தையும் தேவனை விட்டு போக வச்சாங்க. போதாததுக்கு அந்த ஆகாபுங்கிறவன் யேசபேல சீதோன்ல இருந்து கொண்டாந்து கல்யாணம் கட்டி இங்க இருந்து போன பாகால் பிசாசு கொண்டாந்து கும்பிட ஆரம்பிச்சான். ஆண்டவருக்கு பயங்கர கோபம் வந்து கிறிஸ்துவுக்கு முன் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அசீரியர்களை கொண்டு வந்து அந்த பத்து கோத்திரங்களையும் அடிச்சு அவங்கள அப்படியே இல்லாமாக்கிட்டார். அடிமைத்தனத்துல அவங்கள சிதறடிச்சிட்டார். அது நடந்து இருபது வருஷத்துக்கு பிறகுதான் இந்த வசனம். புரியுதா? அந்த பீரியட்ல நம்ம வாழ்ந்திருந்தோம்னா நம்ம இஸ்ரவேலை பத்தி என்ன நினைச்சிருப்போம் தெரியுமா? இவங்க நல்லவங்கன்னு நினைச்சோம், கேவலம் கெட்டவங்க. அதனால ஆண்டவர் பன்னிரண்டில் பத்து வீதம் அவங்களை இல்லாமலே ஆக்கிட்டாரு. இப்ப அந்த யூதாவும் பெஞ்சமினும் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. சொல்லுவோமா இல்லையா? யோசிங்க. என்ன எல்லாரும் பேந்த பேந்த முடியும் சொல்லுவோமா இல்லையா? ஆமான்னு சொன்னா சரியா, இல்லைன்னு சொன்னா சரியா? எதையாவது ஆட்டுங்க தலை, இப்படியாவது இப்படியாவது. நம்ம அந்த டைம்ல வாழ்ந்திருந்தா இஸ்ரவேலை பத்தி கேவலமா நினைச்சிருக்கோமா இல்லையா? யோசிங்க பாப்போம். ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை பெற்ற ஜனங்கள், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்கள், ஆண்டவருடைய ஜனங்கள், ஆண்டவரும் அவங்களுடைய தேவன் தான் பெருசா சொல்லிக்கிட்டு திரியிறாரு. கடைசியில அவங்கள பார்த்தா ஆண்டவருக்கே அவங்க செஞ்சதை அடுக்காம எங்கேயோ கிடக்கிற அசீரியர்களை கொண்டு வந்து உங்களை அடிச்சு நொறுக்கிட்டாரு. அவங்க இப்ப இல்லை. அந்த ரெண்டே ரெண்டு கோத்திரம் யூதால மிச்சம். அந்த ரெண்டு கோத்திரத்துல இருக்கிற ஒருத்தர் ஏசாயா வந்து தீர்க்க தரிசனமா சொல்றாரு, தேவன் யார் தெரியுமா? இஸ்ரவேலின் பரிசுத்தர்.
இப்ப யோசிக்கிறீங்களா? விலங்குதான் நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். அப்ப நம்ம மனுஷங்களா அந்த நேரத்துல இருந்திருந்தோம்னா நம்ம நினைச்சிருப்போம் ஏசாயா கள்ள தீர்க்கதரிசனம் சொல்றார். ஏன்னா ஆண்டவர் அந்த இஸ்ரவேலோட தன்னை அடையாளப்படுத்த விரும்ப மாட்டார்னு நம்ம நினைப்போம். ஆமாவா இல்லையா? ஏன்னா இவ்வளவு கேவலம் கெட்டவங்களா இருக்காங்க, சரிதானே? அதைத்தானே இன்னைக்கும் நம்ம இஸ்ரவேல் தேசத்தை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய கிறிஸ்தவர்கள் மத்தவன் இஸ்ரவேலை கேவலப்படுத்தட்டும், மத்தவன் இஸ்ரவேலை திட்டட்டும், இஸ்ரவேலை குறிச்சு வர்ற பிழையான அவதூறுகளை மத்தவன் நம்பட்டும். கிறிஸ்தவன் நம்புறானே, கிறிஸ்தவனும் இஸ்ரவேலை திட்டுறானே, அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆகவே நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, தேவன் அன்றும் சரி இன்றும் சரி, பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர்னு சொல்லிதான் தன்னை அறியப்படுத்த விரும்புகிறார். புரியுதா? ஆகவே நம்மட தேவன் இன்னைக்கும் இஸ்ரவேலின் தேவனுங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேயா?